Hi viewers, welcome to Tamil three sixty T V. நம்ம அழகை அதிகப்படுத்த multani mitti soap எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே அழகுக்கு கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுப்போம். ஒரு சிலர் பியூட்டி பார்லருக்கு போய் அதிக பணம் செலவழித்து தங்களோட அழகை மெயின்டைன் பண்ணுவாங்க. இன்னும் ஒரு சிலர் வீட்டில் இருக்க இயற்கையான பொருளை வச்சு ஆரோக்கியமாக தங்களோட அழகை பராமரிப்பாங்க. அப்படி ஒரு பொருள் தான் multani mitti. எல்லா ஸ்கின் டைப் இருக்கவங்களும் இந்த முல்தானி மெட்டியை யூஸ் பண்ணலாம். இந்த முல்தானி மெட்டியில் மெக்னீசியம் குளோரைடு இருக்கனால ஃபேஸில் இருக்க பிம்பிள்ஸ்லாம் நீக்கிரும், ஃபேஸை பிரைட்டாகவும் கலராகவும் வச்சுக்கும். முல்தானி மெட்டியை ஸ்கின்க்கு டேரெக்டாக யூஸ் பண்ணலாம், இல்லை சோப்பாகவும் செஞ்சு யூஸ் பண்ணலாம். இந்த சோப்புக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, செக்கு தேங்காய் எண்ணெய் நூறு எம்எல் எடுத்து வச்சுருக்கேன். multani mitti ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். Lye முப்பது எம்எல் எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, இப்போ எப்படி சோப் செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்க தேங்காய் எண்ணெய் கூட multani mitti ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண போகிறேன். ஏன் எடுத்தோன்னே multani mitti ஆட் பண்ணுறேன் அப்படின்னா, இது கூட Lye ஆட் பண்ணோன்னா சீக்கிரமாகவே கெட்டி ஆயிரும். அதனால் ஃபஸ்ட்டு multani mitti ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக Lye ஆட் பண்ணிக்கலாம். இப்போ multani mitti ஆயில் கூட நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நான் அடிக்கடி சோப் செய்கிறனால எனக்கு பழகிருச்சு, அதனால க்ளவுஸ் போடல. புதுசாக செய்கிறவங்க கையில் க்ளவுஸ் போட்டுட்டு செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு செக்கு தேங்காய் எண்ணெய் வாங்கி சோப் செய்யுங்க. கடையில் வாங்குற எண்ணெயில் வந்து நல்ல கொலஸ்ட்ரால் எடுத்துருவாங்க. இதே செக்கு தேங்காய் எண்ணெயில் அப்படி எடுக்க மாட்டாங்க. ஓகே, இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட Lye ஆட் பண்ணிக்கிறேன். Lye ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கெட்டியாயிருச்சு. பிளெண்டரில் போட தேவையில்ல, இந்த மாதிரி ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணாலே போதும். நல்லா மிக்ஸ் ஆகலைன்னா மட்டும் பிளெண்டர் போட்டுக்கோங்க. இதில் வந்து வாசனைக்காகவோ கலருக்காகவோ நான் எதுவும் ஆட் பண்ணலை, நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மோல்டில் ஊற்றுறேன். இன்றைக்கி நான் எதை மோல்டாக எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலிக்கான் மோல்டு தான் எடுத்திருக்கேன். மோல்டு இல்லாதவங்க வீட்டில் வந்து பேப்பர் கப் இல்லை வேறு ஏதாவது பிளாஸ்டிக் திங்ஸ் இருந்துச்சுன்னா அதில் கூட சோப்பு ஊற்றி வச்சுக்கலாம். பேப்பர் கப்லேயோ இல்லை பிளாஸ்டிக்லேயோ ஊற்றுற மாதிரி இருந்தால் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற்றுங்க. ஆனால் சிலிக்கான் மோல்டுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ண தேவையில்ல. சோப் செட் ஆக பன்னெண்டு மணி நேரம் ஆகும். பன்னெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணி சோப் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பன்னெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. சோப் நல்லா செட் ஆயிடுச்சு. வெளியே எடுத்து பார்க்கலாம். வாவ், சோப் செமையாக வந்திருக்கு. இந்த சோப்பில் ஆட் பண்ணியிருக்க முல்தானி மெட்டியோட விலை வந்து ரொம்பவே கம்மி தான். இந்த சோப்பில் multani mitti ஏன் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஃபேஸில் இருக்க அதிக எண்ணெய் பசையை உறிஞ்சிரும். அதனால ஃபேஸ் அதிக நேரம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஆயிலி ஸ்கின் இருக்கவங்களுக்கு multani mitti ஒரு வரப்பிரசாதம். முகத்தில் இருக்க அதிக எண்ணெய் பசையை உறிஞ்சிரும். அதனால ஃபேஸ் அதிக நேரம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஃபேஸ்க்கு நல்லா ஸ்க்ரப்பாகவும் யூஸ் ஆகுது. அதனால டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆயிரும். அதோட ஃபேஸில் இருக்க வெண்புள்ளி, தூசு, அழுக்கு, கரும்புள்ளி இது எல்லாத்தையும் சரி செஞ்சு முகத்தை பளிச்சுன்னு வச்சுக்கும்.
நாளடைவில் நம்ம ஸ்கின்னோட கலரை டபுள் ஆகும். இன்னொரு முக்கியமான விஷயம், ட்ரை ஸ்கின் இருக்கவங்க இந்த சோப்பை பனிக்காலத்தில் யூஸ் பண்ண வேணாம், மற்ற எல்லா நேரத்துலையும் யூஸ் பண்ணலாம். இந்த சோப்பை செஞ்சதுலேருந்து ரெண்டு வருஷம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த சோப்பை செஞ்சு முப்பது நாள் கழிச்சு தான் யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த சோப்பில் ஆட் பண்ணியிருக்க multani mitti டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிறத வாங்கிக்கோங்க. நீங்களும் இந்த multani mitti soap செஞ்சு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் த்ரீ சிக்ஸ்டி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.